ஏ என்ற எழுத்து உலகிலேயே முதல் எழுத்து மாதிரி தான் கருதப்படுகிறது. எல்லா மொழியிலும் ஆரம்பம் அப்படின்னா அதுதான். அகரம், ஆ, ஏ எப்படி சொன்னாலும் அந்த ஒலி உயிரோட ஆரம்பம் மாதிரி. நம்ம மூச்சு போடுற சத்தமே ஆ மாதிரி இருக்கும். அதனாலேயே பழமையான காலத்திலிருந்து இந்த எழுத்துக்கு ஒரு தனி சக்தி இருக்கிறதுன்னு சொல்றாங்க. பழைய கால பாட்டி தாத்தாக்களுக்கு எல்லாம் இந்த ஆ ஒலியை எல்லாம் ஆரம்பிக்கும் ஒலி. கோயில்ல போய் பாருங்க, ஓம் ஜபம் பண்ணும் போது அந்த ஓம் சத்தத்துக்குள்ளே முதலில் வரும் ஓசை என்ன? ஆ. அதுவே வாழ்க்கையின் முதல் சத்தம். குழந்தை பிறந்த உடனே அழுது பாக்குறீங்களா? அந்த அழுகையின் ஆரம்ப சத்தமும் ஆ மாதிரி தான் இருக்கும். அதனாலதான் இதுக்கு ஒரு ஆன்மீக அர்த்தம் இருக்கிறது. நம்ம இந்திய கலாச்சாரத்துல எழுத்துக்கள் சாதாரணமா எழுதப்பட்ட சின்னங்கள் இல்ல. ஒவ்வொரு எழுத்துக்கும் பின் பெரிய விஞ்ஞானமும் ஆழ்ந்த அர்த்தமும் இருக்கு. அதுல முதலாவதா வர்ற இந்த ஆ என்ன சொல்றது தெரியுமா? தொடக்கம். எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கணும், புதுசா உருவாக்கணும், வாழ்க்கையை முன்னோக்கி நடத்தணும். இதையெல்லாம் இந்த ஆ நினைவுபடுத்தி கொடுக்குது. பழைய பாம் லீஃப் ஓலைச்சுவடிகளில், வேதங்களில், எல்லா இடத்திலும் முதல் வார்த்தை ஆ எழுத்தால தான் ஆரம்பிக்குது. அதனால இந்த எழுத்துல ஆரம்பிக்கிற பேருக்கு ஒரு தனி பாசிட்டிவ் வலிமை இருக்குதுன்னு நம்புறாங்க. நம்ம பழைய சித்தர்கள் கூட ஆ எழுத்து மூலமாக மூச்சை அமைதியாக்கும் தியானம் செய்ய சொன்னதுண்டு. இந்த ஆ எழுத்து உச்சரிப்போட தான் மற்ற எழுத்துகள் உருவாகிறது. எப்படி சூரியன் உதயமானதும் ஒளி பளபளவென்று பரவுதோ, அதே மாதிரி ஆ எழுத்து தான் மற்ற எல்லா சத்தங்களுக்கும் ரூட். அதனாலே இந்த எழுத்து ஆரம்பமா இருக்கும். பெயர் கொண்டவர்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக் ஆரம்பம் வாழ்க்கையிலேயே இருக்கும் என்று பலர் சொல்லுவாங்க. இதுக்கே காரணம், எந்த கஷ்டம் வந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெஷ் பிகினிங் பண்ற சக்தி இருக்கும். பழமையான காலத்துல இருந்தே இந்த ஆ அப்படின்ற எழுத்து சக்தி, ஆரம்பம், புதுமை, உயிர், மூச்சு எல்லாத்துக்கும் அடையாளமா இருந்து வந்திருக்கிறது. அதனால இந்த எழுத்தோட தொடர்பு உடையவர்களுக்கு வாழ்க்கையில ஒவ்வொரு தடையும் ஒரு புதிய கதவாக மாறும் அப்படின்ற நம்பிக்கையோட முன்னேற தன்மையும் இருக்கும். ஒரு பேர் ஏல ஆரம்பிச்சா அந்த எழுத்தின் சக்தி அந்த மனிதரின் குணாதிசயத்திலும் தெரியும். பொதுவா ஏவில் ஆரம்பிக்கிற பெயர் கொண்டவர்கள் வாழ்க்கையில முன்னோடி மனப்பான்மை உடையவர்கள். சுற்றி இருப்பவங்களை லீட் பண்ணணும், புதிய விஷயங்களை ட்ரை பண்ணணும் அப்படின்பதற்கான ஒரு உந்துதல், ஒரு ஆவல் இவங்களுக்கு இருக்கும். இவர்கள் ஒரே மாதிரி வாழ்க்கையை விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு எப்போதும் புதுசா வேறுபட்ட மாதிரி ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும். அதனாலவே சவால் வந்தாலே பயப்பட மாட்டாங்க. மாறாக அந்த சவாலையே வெற்றி பெற ஒரு வாய்ப்பு மாதிரி எடுத்துக்குவாங்க. அவர்கள் கேரக்டர்ல இன்னொரு பெரிய ஸ்ட்ரென்த் என்ன தெரியுமா? தன்னம்பிக்கை. என்ன சிரமம் வந்தாலும் நான் முடிப்பேன்னு நம்புற வலிமை இருக்கும். அந்த நம்பிக்கையாலே தான் வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்தாலும் மெதுவா சரியான நேரத்துல முன்னேறுவாங்க. ஆனா இதுக்கிடையில இவங்களுக்கு சில சின்ன மைனஸ் பாயிண்ட்ஸ் கூட இருக்கும். சில நேரங்கள்ல கொஞ்சம் சீக்கிரம் கோபம் வரக்கூடும். ஒரு விஷயம் ஸ்லோவாக நடந்தா இவங்களுக்கு பிடிக்காது. அதனால இம்பேஷண்ட் ஆயிடுவாங்க. சில சமயம் அந்த ஆவலால் தான் தவறுகள் நடக்கும். ஆனா அடுத்த முறை அதிலிருந்து கற்றுக்கிட்டு இன்னும் சரியாக செய்வாங்க.
சிறு வயசுலேயே இவங்களுக்கு லீடர்ஷிப் குவாலிட்டி தெரிய ஆரம்பிச்சிருக்கும். கிளாஸ்ல ப்ராஜெக்ட் செய்யணும், கேம் நடத்தணும், டிபேட்ல பேசணும், எல்லாத்துலயும் முன் வந்து லீட் பண்ணுவாங்க. நண்பர்களுக்காகவும் இவர்களிடம் உதவித்தன்மையும் அதிகம். அதனால இவங்களோட சர்க்கிள்ல நண்பர்களுக்கு இவங்க மேல நம்பிக்கை இருக்கும். கஷ்டப்பட்டு உழைத்தே முன்னேறணும் என்பது இவங்களோட வழக்கம். சிலருக்கு ஈஸியா கிடைக்காது. ஆனால் மனசு தளராம உழைக்கிற வரைக்கும் ஒரு நாள் பெரிய வெற்றி இவங்களுக்கே வந்து சேரும். வாழ்க்கையில இவங்களுக்கு ஒரு சிறப்பான தன்மை தொடர்ந்து புதுசு கத்துக்கொள்வது. ஒரு விஷயம் தெரியலென்றால் அதை கத்துக்கொள்வதற்காக முயற்சி செய்வார்கள். புதிய அனுபவங்கள், புதிய இடங்கள், புதிய நண்பர்கள் எல்லாம் இவங்களுக்கு பிடிக்கும். நண்பர்களுக்கு லாயல்ட்டி அதிகம். யாரையாவது நம்பிச்சா முழுமையா நம்புவாங்க. யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. தங்கள் மனசு எப்படி இருக்குதோ அப்படியே பேசுவாங்க. அதனால சில நேரங்களில் நேர்மையான வார்த்தைகள் கேட்பவர்களுக்கு கஷ்டமா இருக்கலாம். ஆனா அவங்க மனசு நல்லதுதான். இவர்களோட ஒரு சிறிய ரகசியம், யாரும் தெரியாம அமைதியா உதவி செய்வது இவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தரும். அந்த சின்ன உதவி அவங்களுக்கு நல்ல தைரியம், நல்ல கார்மாவையும் தரும். கதை மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு நண்பன் ஏவில் ஆரம்பிக்கிற பெயர் கொண்டவன். பள்ளி காலத்துல படிப்பில் சிரமப்பட்டான். நிறைய தடைகள் சந்தித்தான். ஆனா விட்டு கொடுக்கும் குணமே இல்ல. எவ்வளவு தடைகள் வந்தாலும் நான் முயற்சி செய்கிறேன், எதுவாக இருந்தாலும் அடைவேன் மனசு சொல்லிக் கொண்டே வந்தான். அந்த மனப்பக்குவத்தாலே அவன் வாழ்க்கையில் பெரிய வெற்றியை அடைந்தான். இந்த மாதிரி ஸ்டோரி பல ஏ பெயர் கொண்டவர்களுக்கும் காமன். அவர்கள் யாரிடமும் தாழ்வுபட மாட்டார்கள். சில சமயம் தன்னம்பிக்கையின் காரணமாக என் வழிதான் சரின்னு பிடிவாதமா இருப்பாங்க. ஆனா அது அவங்களுடைய வளர்ச்சிக்கான டிரைவா தான் இருக்கும். அதனாலதான் ஏ எழுத்தில் ஆரம்பிக்கிற பெயர் கொண்டவர்கள் எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் ஒரு நாள் ஷைன் பண்ணுவாங்க. தொடர்ந்து முயற்சி பண்ற குணம், நல்ல மனசு, கஷ்டப்பட்டாலும் விடாமுயற்சி, இந்த மூணும் இவர்களோட அடையாளம். ஆரம்பிக்கிறவங்களுக்கு வேலை வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? அவர்கள் எந்த துறையில சென்றாலும் ஒரே மாதிரி செட்டில் ஆகிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா சில துறைகள் இவர்களோட குணாதிசயத்துக்கு நன்றாக பொருந்தும். இவர்கள் இயல்பாகவே லீடர் மாதிரி இருக்கிற நேச்சர் கொண்டவர்கள். அதனாலவே மற்றவங்களுக்கு வழிகாட்டும், வழிநடத்தும் வேலைகள்ல இவங்களுக்கு ரொம்ப நல்ல ஃபியூச்சர் இருக்கும். உதாரணத்துக்கு management field, team leader roles, project handling jobs. இங்க இவங்களின் முடிவு எடுக்கும் திறமையும் குழுவை மோட்டிவேட் பண்ற தகுதமையும் பெரிய பிளஸ் புள்ளி ஆகும். இதோட தனியா ஏதாவது கிரியேட் பண்ணி பில்ட் பண்ணணும் அப்படின்ற விருப்பம் இவர்களுக்கு இருக்கும். அதனால தொழில் தொடங்குறது தொழிலதிபர் இவங்களுக்கு ஏற்ற வழி. சின்ன பிசினஸ் கூட ஆரம்பிச்சா அதையே டெவலப் பண்ணி பெரிய நிலைக்கு கொண்டு போய் விடுவாங்க. கஷ்டம் வந்தாலும் கிவ் அப் பண்ண மாட்டாங்க. மேலும் படிக்கிற விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்லித்தரும் திறமை இவர்களிடம் இருக்கும். அதனால டீச்சிங், கோச்சிங், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கிங் மாதிரி நாலேஜ் ஷேர் பண்ற துறையில இவர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். இவர்கள் சொல்றது மற்றவங்களுக்கும் நம்பிக்கையை ஏற்படுத்தும். கலையை விரும்பும் மனசும் இவர்கிட்ட இருக்கும். அதனால art, music, writing, acting, design, எந்த கிரியேட்டிவ் ஃபீல்டானாலும் அவங்க வேற மாதிரி திங்கிங் கொண்டு ஷைன் பண்ணுவாங்க.
புதிய புதிய ஐடியாஸ் இவங்களாலே வந்து கொண்டே இருக்கும். கவர்மெண்ட் சர்வீஸ் அல்லது பப்ளிக் சர்வீஸ் மாதிரி பெரிய முடிவு எடுக்க வேண்டிய வேலைகளும் இவங்களுக்கு மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த மாதிரி வேலைகள்ல போல்டான முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கும். அதற்கு தேவைப்படும் தைரியமும் நம்பிக்கையும் இவங்ககிட்ட இருக்கும். அப்படின்ற எழுத்துல ஆரம்பிக்கிறவங்க ஒரு விஷயத்த மனசுல வச்சுட்டாங்கன்னா அதை பிடிக்க முடியாது. அதான் இவங்களோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த். ஒரே நேரத்துல எல்லா விஷயங்களையும் செய்ய நினைப்பாங்க. ஆனா ஃபோக்கஸ் பண்ற விஷயத்துல மட்டும் இவங்களுக்கு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் கிடைக்கும். சில நேரங்கள்ல ஆரம்பத்துல ஸ்லோ ப்ராக்ரஸ் மாதிரி இருக்கும். ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இவங்களுடைய உழைப்பு, டிசிப்ளின் எல்லாமே தெரிஞ்ச ரிசல்ட் கிடைக்கும். அந்த நேரத்துல இவர்களின் குரோத் வேகமாக இருக்கும். அதனாலவே பேர் கொண்டவர்களுக்கு கெரியர்ல ஒரே சொல்லு உழைப்பு, பேஷன்ஸ், பெரிய வெற்றி. கஷ்டமான பாதையில சென்றாலும் அவர்களுக்கு திசை தெரியாமல் போகாது. முடிவுல உயர்ந்த இடத்துக்கே போய் நிற்பாங்க. காதல் வாழ்க்கையை பத்தி பேசினா ஏ என்ற எழுத்துல ஆரம்பிக்கிறவங்களுக்கே ஒரு தனி வித்தியாசம் இருக்கும். இவங்களோட மனசு நேர்மையாக இருக்கும். ஒருத்தரை காதித்தா அவரை மட்டும்தான் நம்புற குணம் இருக்கும். எங்கேயோ பார்த்துட்டு சின்ன சின்ன க்ரஷ் பண்ணுவாங்களானாலும் உண்மையான காதலுக்கு வரும்போது இவங்களுக்கு மனசு ஒருத்தருக்கு மட்டும் முடிஞ்சு போயிடும். அந்த நம்பிக்கை தான் இவங்களோட பெரிய பலம். ஆனா சில சமயம் இதே விஷயம்தான் சின்ன சின்ன பிரச்சனை கொண்டு வரும். ஏன்னா இவங்களுக்கு அவரோட பார்ட்னர் தான் உலகம். அதனால அந்த மனிதருக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து விடுவாங்க. சில சமயம் இந்த அன்பு பொசசிவ் ஆகிவிடும். அந்த பொசசிவ்னஸ் காரணமாக சில நேரங்கள்ல புரியாமலேயே பார்ட்னருக்கு சின்ன சின்ன கட்டுப்பாடு போடுற மாதிரி ஆகிடும். அதனால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். ஆனா இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீண்ட நேரம் நீடிக்காது. ஏன்னா என் பேர் கொண்டவர்கள் சண்டை போட்டாலும் சில நேரம் கழிச்சு யாரு தவறு பண்ணினாலும் முதலில் பேச வர்ற குணம் இவங்களுக்கே இருக்கும். இவங்களோட காதல் வாழ்க்கை ரொம்ப நேர்மையானது. பாசம் நிறைய இருக்கும். ஒருத்தரை தான் நம்புவாங்க. அதனால துரோகம் பண்ண மாட்டாங்க. கஷ்டத்துல இருந்தாலும் மனசுல வலிமை கொண்டு அந்த உறவை காப்பாத்துவாங்க. இவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு பார்ட்னருக்கு எல்லா விஷயத்திலும் உதவணும், அவரோட வாழ்க்கை முன்னேறணும் அப்படின்ற ஆசை இருக்கும். ஒரு நல்ல நண்பராகவும் நல்ல துணையாகவும் இருப்பாங்க. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா பார்ட்னருக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்க கத்துக்கணும். ஏன்னா அதிகமான கவனம், அதிகமான கேர் சில நேரம் அழுத்தமா மாறிடும். அதை கண்ட்ரோல் பண்ணினா இவங்களோட லவ் லைஃப் மிகச் சிறப்பா இருக்கும். காதலில் இவங்களோட முக்கியமான ஸ்ட்ரென்த் லாயல்ட்டி, ஆனஸ்டி, நம்பிக்கை. அதனால வாழ்க்கையில ஒருத்தரை தேர்ந்தெடுத்து விட்டா அவரோட வாழ்க்கையை முழுக்க முழுக்க சிரிப்பா மாத்துவாங்க. இவங்களோட பார்ட்னர் லக்கி தான். ஏன்னா இவங்களுக்கு காதல் என்பது ஒரு விளையாட்டு இல்ல, மனசிலிருந்து வரும் உண்மை உணர்ச்சி. அதனால இவங்களோட லைஃப் லாங் ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆ என்ற எழுத்து கொண்டவர்களுக்கு சில விஷயங்கள் வாழ்க்கையில லக்கி என்று சொல்லப்படுகிறதுன்னு பழமையான நம்பிக்கை இருக்கிறது. அதுவே அவர்கள் வாழ்க்கைக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் கொடுக்குது.
முதல்ல நிறங்களை பத்தி சொல்றாங்க. சிவப்பு நிறம் இவங்களுக்கு ரொம்ப நல்லது. சிவப்பு நிறத்துல ஒரு எனர்ஜி இருக்கு. இதனால போல்டாகவும் கான்பிடென்டாகவும் இருக்க முடியும். அதே மாதிரி பச்சை நிறமும் இவங்களுக்கு நல்லது. பச்சை நிறம் பார்த்த உடனே மனசு காலமாகிவிடும். அப்போ டென்ஷன் குறையும். அதனால வீட்டுல வேலைக்கு போகும்போது இந்த நிறம் சேர்ந்து ஏதாவது பயன்படுத்தினா நல்ல பாசிட்டிவ் எஃபெக்ட் இருக்கும். அடுத்த நாளை பத்தி சொல்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை இவர்களுக்கு லக்கி நாள். ஏன்னா சூரியன் தான் எனர்ஜிக்கு அடையாளம். அந்த நாள்ல எந்த முக்கியமான விஷயத்தையும் தொடங்கினா நல்ல ஆரம்பம் கிடைக்கும். திங்கட்கிழமையும் இவர்களுக்கு நல்ல நாளாக கருதப்படுகிறது. அதுல குறிப்பாக ஃபேமிலி மற்றும் பர்சனல் விஷயங்களை தொடங்கினா ஸ்மூத்தாக நடக்கும் என்று பழையோர் சொல்லுவாங்க. நம்பர்களை பற்றி பார்த்தா 1 என்ற எண் இவர்களுக்கான லக்கி நம்பர். 1 என்ற எண் என்றால் பிகினிங், ஃபர்ஸ்ட், லீடர்ஷிப் தான். இவங்களுக்கும் அது பெர்ஃபெக்ட்லி சூட் ஆகுது. Exam number, token number, car number, phone நம்பர்ல ஒன்று வந்தா ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் வரும். இதெல்லாம் ஒரு பிலீஃப் தான். ஆனாலும் இந்த மாதிரி லக்கி ஃபேக்டர்ஸ் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும். Lucky number 1, lucky colours சிவப்பு, பச்சை, இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா சூட் ஆகிற விஷயங்களை நம்ம வாழ்க்கையில சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு எனர்ஜி வரும். நான் தைரியமா சந்தோஷமா நாளை முழுவதும் இருக்க போறேன். இதுல ஏ எழுத்து கொண்டவர்கள் ஃபாஸ்டா ஃபீல் பண்ணுவாங்க. இந்த எழுத்து கொண்டவர்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து சேர்ந்தா அதுவே ஒரு பெரிய லக்கி ஃபேக்டர் ஆகிவிடும். பழைய ஜோதிடர்கள் சொல்றது என்னன்னா, நல்ல நாளும் நல்ல நிறமும் நம்ம மனசுக்கு பாசிட்டிவ் ஃபீல் தரும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் நல்ல முடிவுக்கு வழிகாட்டும். அதனால இதை ஃபாலோ பண்ணி நம்பிக்கையோட முன்னேறினா நல்லது நடக்கும். உண்மையான வாழ்க்கையில ஏ எழுத்துல ஆரம்பிக்கிற பெயர் கொண்ட பலர் இருக்காங்க. அவங்களோட கதைகள் பார்த்தாலே இந்த எழுத்துக்கு ஒரு தனி வலிமை இருக்குன்னு நமக்கு புரியும். முதல்ல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பெரிய மனிதரே PJ Abdul Kalam. இவரோட வாழ்க்கை ஆரம்பத்துல ரொம்ப சுலபமா இல்ல. ராமேஸ்வரத்துல ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவர். ஆனா அந்த குறைச்சல் காரணமாக தான் நான் இன்னும் பெரியவனாக வேண்டும் என்ற ஆசை வந்தது. படிப்பில எத்தனை சிரமம் இருந்தாலும் ஒருபோதும் கைவிடல. அதனாலே தான் இவ்வளவு பெரிய விஞ்ஞானி, ஜனாதிபதியானார். இவரோட பேர் ஏல ஆரம்பிச்சது போலவே வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் புதுசா ஆரம்பிச்சவர். அடுத்து பாருங்க, அமிதாப் பச்சன். முதல் சில வருடங்கள்ல இவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. தோல்விகள், நிராகரிப்புகள் எல்லாம் சந்திச்சார். ஆனா அவர் விடாம முயற்சி செஞ்சார். இன்னைக்கு அவர் ஹிந்தி திரைப்பட உலகத்துல ஒரு உயிரோட இருக்கும் லெஜெண்ட். இதுக்கு காரணம் என்னன்னா கடின உழைப்பு, தைரியம், மனசு உடையாம இருக்கிறது. இன்னொரு உதாரணம் ஐஸ்வர்யா ராய். ஆரம்பத்துல மாடலிங்ல இருந்தவர். அங்கேயும் நிறைய போட்டி. ஆனாலும் தன்னம்பிக்கை, அழகு, பயிற்சி எல்லாமே சேர்ந்து இவரை உலக அழகியாக்கியது. அதன் பிறகு சினிமா உலகத்திலும் ஒரு நல்ல இடத்தை பிடிச்சார். இந்த 3 பேரோட வாழ்க்கையில ஒரு காமன் திங் இருக்கு. ஸ்ட்ரகிள் இருந்தது, கஷ்டம் வந்தது. ஆனா விடாம முயற்சி பண்ணி புதிய சாப்டர் ஆரம்பிச்சாங்க. இந்த புதிய சாப்டர் ஆரம்பிக்கிற குணமே ஆமி எழுத்தின் தனிச்சிறப்பு.
இதோட ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, இவங்களோட ஸ்டோரிஸ் நம்மளை இன்ஸ்பயர் பண்றது. நம்ம வாழ்க்கையில ஒரு தடையை பார்த்துட்டு இது முடியாதுன்னு நிறுத்திக் கொள்றதுக்கு பதிலா இன்னொரு வழி இருக்கா பார்ப்போமா யோசிக்க வைக்குது. இந்த மாதிரி ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் பார்த்தா எழுத்தில் ஆரம்பிக்கிறவர்கள் எந்த சூழ்நிலையிலுமே நம்பிக்கையை விட்டுவிட மாட்டாங்கன்னு தெரியும். அதனால நீங்கவும் உங்க பேர் ஏல ஆரம்பிக்கிறதுனா இதே மைண்ட் செட் கொண்டு போங்க. எந்த தடையும் வந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு நல்ல பாதை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு முன்னேறுங்க. இந்த மாதிரி வாழ்க்கை கதைகள் நம்மை நினைவூட்டுறது, வெற்றி ஒரே நாள்ல வராது. ஆனா முயற்சி விடாம இருந்தா ஒரு நாள் கண்டிப்பா கிடைக்கும். எழுத்தில் ஆரம்பிக்கிறவர்களுக்கு ஆன்மீகத்தோட ஒரு நல்ல தொடர்பு இருக்கு. இவர்களோட மனசு எப்பொழுதும் புதுசா ஏதாவது கத்துக்கணும், முன்னேறணும் அப்படிங்கிறதுக்கு தான் போகும். ஆன்மீக விஷயங்களிலும் இவர்களுக்கு இயற்கையா ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். தியானம் இவர்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இவங்களோட மனசு ஆக்டிவாக இருக்கும். நிறைய சிந்தனைகள், நிறைய வேலைகள். அதனால தினமும் சில நிமிஷம் கண்களை மூடி மூச்சு வாங்குறது மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணினா அந்த சிந்தனை எல்லாம் ஸ்லோ ஆகும். அதுவே அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். ஓம் ஜபம் பண்றது இவங்களுக்கு ஒரு நல்ல பிராக்டிஸ். அந்த ஓம் சத்தத்துல தான் முதல் ஒலி ஆ இருக்கும். அதை தொடர்ந்து மனசுல சொல்லிக்கொண்டே போனால் மனதுல அமைதி வரும். உங்க நாள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பாசிட்டிவ் தாட்ஸ் ஸ்லோலி மனசுக்குள்ள வரும். இந்த எழுத்து கொண்டவர்கள் வாழ்க்கையில கோல்ஸ் வச்சு அதுக்காக முயற்சி பண்ற மாதிரி இருக்கணும். சின்ன ட்ரிக் என்னன்னா, ஒரு நோட்டு எடுத்து தினமும் காலை எழுந்த உடனே உங்களுக்கு வேண்டும் என்று நினைக்கிற 3 நல்ல விஷயத்தை எழுதிக்கோங்க. அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இல்லாமலேயே இருக்கலாம். இன்றைக்கு நான் கால்மாக இருக்கணும், இன்று நல்லா வேலை செய்யணும், இன்றைக்கு சந்தோஷமா இருக்கணும், இது போல எளிய விஷயங்களாக இருக்கலாம். அதை தினமும் வாசிச்சு மனசுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா அப்படி வாழ்க்கை போகும் ஃபீலிங் வரும். இன்னொரு சின்ன டிப், இயற்கையோட கனெக்ஷன் வச்சுக்கோங்க. பூங்காவுல நடைபயிற்சி, காலை சூரிய உதயம் பார்த்து மூச்சு வாங்குறது, பறவைகளோட சத்தம் கேட்டுக்கொண்டே ரிலாக்ஸ் ஆகுறது, இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி தரும். நீங்க எந்த ரிலிஜன்ல இருந்தாலும் பரவாயில்ல, ஆன்மீகம்னு சொல்றது என்னன்னா நம்ம மனசுக்குள் ஒரு நல்ல அமைதி. அந்த அமைதியை கொண்டு நடந்தால்தான் நல்ல முடிவுகள் வரும். அதனால எழுத்துல ஆரம்பிக்கிறவர்கள் தியானம், பாசிட்டிவ் திங்கிங், இயற்கையோட இணைவு, இந்த மூணையும் ஃபாலோ பண்ணினா வாழ்க்கை பாதை ரொம்ப சுலபமா போகும். நண்பர்களே, இவ்வளவு நேரம் ஏ எழுத்துல ஆரம்பிக்கிற பேருக்கு என்ன தனிச்சிறப்பு இருக்குன்னு நாம பார்த்தோம். இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நடந்த விஷயங்கள்ல நம்ம சொல்லிய குணாதிசயங்கள் எவ்வளவு உங்களுக்கு பொருந்துதுன்னு. ஒரு நோட்புக் எடுத்து உங்க பேரை எழுதிட்டு பாருங்க. அந்த எழுத்தினுடைய எனர்ஜி உங்க வாழ்க்கையில எங்க தெரியுது? சின்ன வயசுல இருந்தே எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுப்பது ரொம்ப ஈஸியாக இருந்ததா, அல்லது பல தடைகளை தாண்டி ஆரம்பிக்க வேண்டியதா? இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி ஸ்ட்ரகிள் இருந்தாலும் கிவ் அப் பண்ணாம தொடர்ந்து இருந்தீங்களா? அப்படி என்றால் இந்த ஏ எழுத்தின் தன்மை உங்களோட கேரக்டர்ல வேலை செய்து கொண்டிருக்குது என்பதற்கே அடையாளம்.
அதனால ஒரு ரிக்வெஸ்ட், கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க பேர் என்ன? அதுல சொல்லிய பாசிட்டிவ் குணாதிசயங்கள் உங்களுக்கு பொருந்துதா இல்லையா? அல்லது உங்களுக்கு வேற வித்தியாசமான அனுபவங்கள் இருந்தா அதையும் சொல்லுங்க. இந்த வீடியோவை காணும் மற்றவங்களுக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குது என்றால் அதை தெரிஞ்சுக்க நாங்க விரும்புகிறோம். அந்த சிம்பிள் சைன் என்னன்னா லைக் பண்றது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை அழுத்துங்க. அதோட உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஏ எழுத்துல ஆரம்பிக்கிற பேர் கொண்டவர்களா இருக்காங்கன்னா இந்த வீடியோவை அவங்களோட ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதை பார்த்து தங்களை பத்தி புரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோல பி எழுத்து கொண்டவர்களின் குணாதிசயம், வாழ்க்கை, கரியர், லவ், லக் எல்லாத்தையும் நம்ம பார்த்து பார்க்க போறோம். அதனால நம்ம சேனல் Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிறோம் பெல் ஐக்கானையும் அழுத்துங்க. அப்போ அடுத்த வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோவோட முடிவுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன தாட், எந்த எழுத்து எந்த பேர் என்றாலும் நம்ம வாழ்க்கையை மாத்துற சக்தி நம்ம மனசு, நம்ம முயற்சி தான். அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை உயிரோட வச்சு கொண்டு முன்னேறுங்க. ஏ எழுத்துல ஆரம்பிக்கிறவர்கள் அதுல மாஸ்டரா இருக்காங்க. அதை இன்னும் வலிமையாக்கிக்கோங்க. இன்றைக்கு இத்தனையா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் சந்தோஷமா ஆரோக்கியமா இருங்க.